ஒவ்வொரு ஆண்டும் காவிரியில் ஜூன் பனிரெண்டில் தண்ணீர் திறக்கப்படும், திறக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் டெல்டா மாவட்டத்தில் குறுவை விவசாயிகளுக்கு உகந்த காலமாக இருக்கும், பாதுகாப்பான காலமாக இருக்கும் என்பதால் ஜூன் பனிரெண்டில் தண்ணீர் திறப்பது வழக்கம். ஜூன் பனிரெண்டு கடந்து ஜூலை பனிரெண்டும் கடந்து ஜூலை பதினாறாம் தேதி இன்றைக்கு நடக்கிறது. ஒரு மாதம் நான்கு நாட்கள் கூடுதலாக இருக்கிறது, ஆகியிருக்கிறது. காவிரியில் இதுவரை தண்ணீர் திறக்கப்படவில்லை, மேட்டூரிலே தண்ணீர் இல்லை. அதை பற்றி இந்த அரசு எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுத்திருக்கிறது, எடுக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு சர்வகட்சி கூட்டத்தை தலைவர் சர்வகட்சி கூட்ட தலைவர்கள் கூட்டத்தை இன்றைக்கு கூட்டியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்திற்கு எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் எங்களுடைய கட்சியினுடைய சட்டமன்ற கொறடா அவர்களையும் என்னையும் அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இது இன்றைக்கு இந்த ஆண்டுக்கான பிரச்சனை மட்டுமல்ல என்பது எங்களுடைய கருத்து. கடந்த ஆண்டு ஜூன் பனிரெண்டில் திறந்திருக்கப்பட வேண்டிய தண்ணீர் அன்றைக்கு தண்ணீரை திறந்து விட்டார்கள். அணையில் நூற்றி பத்து அடி அளவுக்கு தண்ணீர் இருக்கிறது என்ற எண்ணத்திலே திறந்தார்கள். அன்றைக்கு வானிலையாளர்களுடைய கருத்தை கேட்காமல் தண்ணீரை திறந்து விட்டதனுடைய பலனாக ஐந்தரை லட்சம் ஏக்கர் குறுவை விவசாயம் செய்யப்பட்டது. அதிலே மூன்று லட்சம் ஏக்கர் குறுவை பயிர் தண்ணீர் தராததால், போதிய தண்ணீர் கிடைக்காததால் கருகி போனது. இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அதை பற்றி இந்த அரசு அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு எந்த ஒரு சரியான நடவடிக்கையும் நிவாரணமும் வழங்கவில்லை. குறிப்பாக இடுபொருள் மானியம் இந்த அரசு வழங்கியது. அப்படி வழங்குகிற போது மத்திய அரசு என்டிஆர்எஃப் அந்த இடுபொருள் மானியம் பதினேழாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கியிருந்தது. ஆனால் இந்த அரசு அதை தராமல் முந்தைய காலங்களில் கொடுக்கப்பட்டதைப் போலவே பதிமூன்றாயிரத்தி ஐநூறு மட்டுமே ஹெக்டேருக்கு வழங்கியது. அதிலே கூட துரோகம் இழைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அம்மாவுடைய ஆட்சி காலத்திலேயும் அண்ணன் edapadiyar உடைய ஆட்சி காலத்திலேயும் தொடர்ந்து பயிர் காப்பீட்டு திட்டத்திலே குறுவையும் குறுவைக்கு தனியாகவும் சம்பாவுக்கு தனியாகவும் ஆக குறுவைக்கு அந்த பயிர் காப்பீட்டு திட்டம் அமல்படுத்தப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு கடந்த இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளாக குறுவைக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தை ரத்து செய்து விட்டார்கள். நூறு சதவீதம் கருகி போய்விட்டது.
அன்றைக்கு மட்டும் அவர்கள் பயிர் காப்பீட்டு திட்டத்தை அமுல்படுத்தியிருப்பார்கள் என்று சொன்னால் ஒரு விவசாயிக்கு ஹெக்டேருக்கு எண்பத்தி நான்காயிரம் ரூபாய் நூறு சதவீத நிவாரணம் கிடைத்திருக்கும். அதை கிடைக்காமல் செய்தது இந்த அரசு, திமுக அரசு என்பது நீங்கள் உங்களுக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதே போல் இந்த சம்பா இன்றைக்கு இந்த ஆண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் குறுவை இதுவரை நிலத்தடி நீர் இல்லாத பகுதிகளில் அறவே இல்லை, அறவே இல்லை. விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குடிக்க கூட தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டிருக்கிற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நான் சொல்வது நிலத்தடி நீர் இல்லாத இடங்களில், டெல்டா மாவட்டத்தில் நிலத்தடி நீர் இல்லாத இடங்களில் குடிநீருக்கு கூட பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது. கால்நடைகளுக்கு தீவனமற்ற சூழல் ஏற்பட்டு வருகிறது. இதை அரசு கவனிக்க வேண்டுமா வேண்டாமா? இதை பற்றி எந்த நடவடிக்கையும் இல்லை. நம்முடைய edapadiyar அவருடைய ஆட்சி காலத்தில் பனிரெண்டாயிரத்தி நூற்றி பத்து கோடி கடனை தள்ளுபடி செய்து கொடுத்தார்கள். விவசாயிகளுக்கு கடிதம் கொடுக்கப்பட்டது, உங்களுடைய கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்கிற கடிதம் ஒவ்வொரு விவசாயினுடைய கையிலேயும் கொடுக்கப்பட்டது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்து விவசாயத்திற்கு நிரந்தர பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பு மத்திய அரசுடைய ஒப்புதலோடு edapadiyar அவர்கள் வழங்கினார்கள். அது மட்டுமல்ல, edapadiyar ஆட்சி காலத்தில் தேவையான அளவு கூட்டுறவு கடன் வழங்கப்பட்டது. விவசாயம் செழித்து சிறப்பாக விவசாயிகள் நன்மை அடைந்தார்கள். ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன? ஒவ்வொரு ஆண்டும் விவசாயிகளுக்கு வாங்கக்கூடிய அந்த விவசாய கடன் வாங்கிய நாளிலிருந்து எட்டாவது மாதம் முடிகிற போது அந்த கடனை திருப்பி கட்ட வேண்டும். அப்படி திருப்பி கட்டினால் வட்டி இல்லாமல் கட்டலாம். அப்படி ஒரு நாள் தவறினால் வட்டி கட்ட வேண்டும். இன்றைக்கு மேட்டூரிலிருந்து தண்ணீர் வரவில்லை, காவிரியிலே தண்ணீர் இல்லை, குறுவை செய்யவில்லை. எட்டாவது மாதத்தில் எப்படி கடனை கட்ட முடியும்? கட்டுவதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால் இந்த அரசு விவசாயிகள் பெற்றிருக்கிற கூட்டுறவு கடன் எட்டு மாதம் ஆன பிறகு உடனே கட்ட வேண்டும், இல்லை என்றால் வட்டியோடு கட்ட வேண்டும் என்கிற நடவடிக்கையை சட்ட திருத்தம் கொண்டு வந்து இந்த ஆண்டு வறட்சி ஆண்டாக அறிவித்து எப்பொழுது வேண்டுமானாலும் அசல் மட்டும் கட்டினால் போதும் இந்த ஆண்டு என்கிற திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நிறைவேற்றி தர வேண்டும். அதே போல இந்த ஆண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் சுற்றுச்சூழலுக்காக காவிரி ஆணையம் பிப்ரவரி மாதத்திலிருந்து மே மாதம் வரை ஒவ்வொரு மாதமும் ரெண்டு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீரை கொடுப்பதற்கு ஆணை பிறப்பித்திருக்கிறது. ஆக ஏழு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீர் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு என்கிற முறையில் பிப்ரவரி டு மே கொடுத்திருக்க வேண்டும். கொடுக்கவில்லை. கொடுத்தது ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று ஆறு டிஎம்சி தான் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் மீதி இருக்கிற தண்ணீரை அவர்கள் கொடுக்கவில்லை. அதை இந்த tamilnadu அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு அவர்கள் இந்த தண்ணீரை கேட்டு பெறவில்லை, அழுத்தம் கொடுக்கவில்லை, உச்சநீதிமன்றத்திற்கு போகவில்லை, ஆணையத்திடமும் முறையிடவில்லை. அவர்கள் மென்மையாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. அது மட்டுமல்ல, அதாவது இன்றைக்கு ஆணையம் என்ன சொல்லுது? ஒரு டிஎம்சி தண்ணி கொடுங்கன்னு சொல்லுது. ஒரு டிஎம்சி தண்ணி என்னத்துக்கு பயன்படும்? ஒன்றுக்கும் பயன்படாது. மூன்று டிஎம்சி தண்ணீர் கொடுத்தால்தான் விவசாயம் செய்ய முடியும், குடிநீருக்கான தேவை நிறைவேற்றப்படும், ஆறு குளங்கள் நீர்நிலைகள் நிரம்பும். இல்லை என்றால் நிரம்பாது, ஒன்றுக்கு ஒன்றுக்கு ஆகாது. அது காணல் நீராகத்தான் போய் முடியுமே தவிர இது பயன்படக்கூடிய நீராக இருக்காது. அதே போல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்து என்ன என்றால், அண்ணன் edapadiyar அவர்கள் அடிக்கடி சொல்லுவது, உபரி நீரை நம்முடைய காவிரி ஆணையம் சொல்லியிருக்கிற அந்த உரிமை நீராக கருதக்கூடாது, உபரி நீர் உபரி நீரை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அணை நிரம்புகிறது, அதுக்கு மேலே வச்சுக்க முடியாது, அதனால் திறந்து விடுறாங்க. இப்போ இருபத்தி ஐயாயிரம் கனஅடி தண்ணி வருதுன்னா கபினியில் நிரம்பி வழிகிறது. நிரம்பி வழிகிற தண்ணீர் எப்படி உரிமை நீராக இருக்க முடியும்? முடியாது. அதனால் அந்த நீரை கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பது எங்களுடைய வற்புறுத்தலாகும். அதே போல் இந்த காவிரி நீர் பிரச்சனையை பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்தான் இந்த ஜீவாதார உரிமைக்காக தொடர் சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி கண்டு கொடுத்திருக்கிறது, வெற்றி பெற்று கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இதே போல வறட்சி வந்தபோது, பயிர்கள் கருகிய போது எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எண்பத்தி நாலு மணி நேரம் மெரினா கடற்கரையில் தன்னந்தனியாக தொடர் உண்ணாவிரதம் இருந்து, அன்றைக்கு மத்திய அரசிலிருந்து நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சுக்லா அவர்கள் வந்து அதற்கு ஒப்புதல் கொடுத்ததற்கு பின்னால் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படும், தண்ணீர் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னதற்கு பின்னால், அதற்கு பின்னாலே தான் எண்பத்தி நான்கு மணி நேரத்திற்கு பிறகு உண்ணாவிரதத்தை புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் முடித்துக் கொண்டார்கள். அதுபோல தொடர் சட்ட போராட்டம் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி அல்லது இல்லாமல் இருந்த போதும் சரி, காவிரி நீருக்காக தொடர் சட்ட போராட்டம் நடத்தியது புரட்சித்தலைவி அம்மா அவர்கள். அதன் மூலம்தான் நாம் வெற்றியை பெற்றிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, கஜெட்டில் வெளியிடலை, அதையும் வெளியிட வேண்டும் என்று சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி பெற்றவர் புரட்சித்தலைவி அம்மா அவர்கள். அதை விட புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சொன்னார்கள், நான் விவசாயி என்று சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமைப்படுகிறேன் என்று சொன்னவர் முதலமைச்சராக இருந்த என்னுடைய தாய் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அதே போல எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருபத்தி இரண்டு நாள் நாடாளுமன்றத்தை முடக்கி அன்றைக்கு ஆணையம் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்தவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அது மட்டுமல்ல, ஆணையம் அமைப்பதிலே காலதாமதம் படுத்தியது மத்திய அரசு, பிஜேபி அரசு. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அண்ணன் edapadiyar அவர்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்ந்து அதன் மூலம் அன்றைக்கு ஆணையத்தை அமைத்துக் கொடுத்தவர் அண்ணன் edapadiyar அவர்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அது மத்தியிலேயும் சரி அல்லது கர்நாடகத்திலேயும் சரி, ஆட்சியிலே இருக்கிற கட்சிகள், அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி பிஜேபியாக இருந்தாலும் சரி, இங்கேயும் சரி அங்கேயும் சரி, எவர் ஆட்சியிலே இருந்தாலும் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுப்பதில் வஞ்சிக்கிறார்களே தவிர அவர்கள் பொது நோக்கோடு மனிதாபிமானத்தோடு சட்டத்தை மதித்து அவர்கள் நடக்கிறார்களா என்றால் ஒருபோதும் இல்லை, எப்போதும் இல்லை. அதனாலே தான் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் தீர்மானமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். இந்த தேசிய கட்சிகளோடு என்றைக்கும் உறவு வைத்துக் கொள்வது என்பது அரசியல் உறவு இல்லை. இது மக்களுக்கு செய்கிற துரோக கட்சிகளாக இருக்கிறது, சட்டத்தை மதிக்காத கட்சிகளாக இருக்கிறது, இறையாண்மையை மதிக்காத கட்சிகளாக இருக்கிறது, தமிழ்நாட்டு மக்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுக்காத அரசாக கட்சிகளாக இருக்கிறது என்றுதான் தேசிய கட்சிகளோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்பதை, இரு கட்சிகளோடும் ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்பதை தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டினுடைய அனைத்து ஜீவாதார உரிமைகளுக்காகவும் போராடி இருக்கிற இயக்கம், வெற்றி கண்டு கொடுத்திருக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு நாங்கள் கேட்பது, திராவிட முன்னேற்ற கழக அரசு இவர்கள் தமிழ்நாட்டுக்கு, டெல்டா மாவட்டத்திற்கு, விவசாயிகளுக்கு போதிய தண்ணீரை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசியல் ரீதியான அழுத்தமும் கொடுக்க வேண்டும், சட்ட ரீதியான அழுத்தத்தையும் கொடுக்க வேண்டும். இதை காலத்தோடு செய்திட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து.
எடப்பாடி ஆணையம் முடக்கி இந்த ஆணையத்தை எல்லாம் அமைத்து முழுமையாக அம்மா வழியில் சட்ட போராட்டம் நடத்தி இன்றைக்கு காவிரி நீர் இங்கே வருகிறது என்றால் அதுக்கு அம்மா அவர்களும் edapadiyar தான் காரணம். அந்த அடிப்படையில் இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்தும் இது இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக கலந்து கொள்ள வேண்டும் என்று எங்களை கலந்து கொள்ள சொன்னார்கள். அதில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அண்ணன் ஓ எஸ் மணியன் சொன்னது போல தான் இந்த சட்ட போராட்டம் மூலமாகத்தான், ஏன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனி பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வாய்ப்பில்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய கூட்டணி அரசாக அவங்க இருக்கிறதுங்காட்டி தான் அந்த வார்த்தை என்ன சொன்னார் அவங்க வந்து. ஆனால் முழுமையாக இது நீதிமன்றத்தின் மூலமாக தான் அவங்க அடுத்த இடத்துக்கு போக முடியும். முழுமையாக எல்லா தீர்ப்பும் வந்துருச்சு. உடனடியாக நீரை பெறுவதற்கு இன்றைக்கு திமுக அரசு வலியுறுத்த வேண்டும். அதே போல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. இன்றைக்கி அங்கே பாராளுமன்றத்திலையும் பேசி முழுமையாக அந்த நீரை பெறுவதற்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆகவே அம்மாவுடைய காலத்தில் என்னென்ன பண்ணோம், இப்போ இருக்கக்கூடிய அரசு உடனடியாக இந்த கூட்டத்தை முன்னாடியே கூட்டிருக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடக அரசு இந்த கூட்டத்தை கூட்டி நாங்கள் தர முடியாதுன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த கூட்டத்தை கூட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொன்னாலும் கூட இதை பொறுத்தளவுக்கு நீரை பெரிய பெறுவதற்கு முழுமையாக எங்களது பொதுச் செயலாளர் அண்ணா திமுக நல்ல விஷயங்களுக்காக, பொதுவான விஷயங்களுக்காக கண்டிப்பாக ஒன்றிணைந்து இதை நீரை பெறுவதற்கு முயற்சி எடுக்கும் என்பதால் தெரிவித்துக்
இன்னைக்கு இன்னைக்கு நடந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை வந்து அதிமுக சார்பாக ஆதரிச்சிருக்கோம் இல்லையா?
கண்டன கண்டன தீர்மானத்தை ஆதரித்திருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து.